Hi friends, Bakkiyam creation சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த புடவையில் வந்து நம்ம ப்ளவுஸ் வெட்டி தைக்க போகிறோம். இந்த புடவை வந்து எப்போ எடுத்ததுன்னா ஒரு பத்து வருஷம் ஆகிறது. பத் அப்போ வந்து நான் வந்து ஆள் வந்து கொஞ்சம் பெரிய இதாக இருப்பேன். எனக்கு வந்து நாற்பத்தி நாலு சைஸ் தான் அப்போ வந்து ப்ளவுஸ் தைக்கணும். அதனால இதை கட் பண்ணோம்னா நம்ம ப்ளவுஸ் வந்து தைச்சா புடவை கட்ட பத்தாதுன்ட்டு நான் வந்து கட் பண்ணாமல் அப்படியே இதுக்கு மேட்சாக ஜாக்கெட் மட்டும் நான் தைச்சிக்கிட்டு போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நான் கொஞ்சம் எனக்கு இதில் வெட்டி தைச்சா கரெக்டாக இருக்கிற மாதிரி என்னோடய அளவு இருக்குது. அதனால நான் வந்து இதை ப்ளவுஸ் வெட்டி தைக்க போகிறேன். இதில் எப்படி ப்ளவுஸ் வெட்டி தைக்கணுங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். லைனிங் கொடுத்து தான் தைக்கணும் இந்த ப்ளவுஸை. அது எப்படி தைக்கணுங்கிறத சொல்கிறேன். பூ பாருங்கள், என் மருமகள் வந்து மொத மொதல் எனக்கு எடுத்து கொடுத்த புடவை எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன் கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி எல்லாமே டோலி நூல் போட்டிருக்காங்க. புடவை வந்து அப்படியே புதுசு மங்காமல் இருந்ததுனால நான் ப்ளவுஸ் வெட்டி தைச்சிக்கிட்டேன். முந்தியும் வந்து ஒரு பார்டர் டிசைன் தான் முந்தி நல்லாயிருக்கும். நல்லா நம்ம பட்டாணி புட்டா மாதிரி பூ மாதிரி போட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. டிசைன் சூப்பராக இருக்கும். கலர் வந்து இந்த இது எனக்கு வந்து இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இதில் ப்ளவுஸ் வெட்டி நம்ம தச்சுக்கலாம். வாங்க இப்போ போய் ப்ளவுஸை வெட்டி லைனிங் ப்ளவுஸ் தைச்சு கழுத்துக்கு மட்டும் லேஸ் வச்சுக்கிருவோம். கை பார்டர் அப்படியே இருக்கட்டும், கழுத்துக்கு மட்டும் நம்ம லேஸ் வச்சுக்கிருவோம்.
இப்போ நம்ம வந்து மிஷினில் வந்து தச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். நம்ம லைனிங் கொடுத்து தச்சு பெரட்டிக்கிட்டோம். ப்ளவுஸ் வந்து பின்பக்கமும் லைனிங் கொடுத்து தைச்சிருக்கோம், முன்பக்கமும் லைனிங் கொடுத்து பெரட்டி அந்த டாட்டெல்லாம் போட்டுக்கிட்டோம். கையும் வந்து நான் உங்களுக்கு வந்து நேராக வெட்டி வச்சுருந்தேன். அவங்களே நம்ம லைனிங் கொடுத்து தச்சு பெரட்டி பார்டர் கைக்கு வர்ற மாதிரி தச்சு ம கை முண்டாவும் தச்சு வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து கழுத்து வந்து சும்மா முழுக்குன்னு இருக்கும் இல்லையா, அதுக்காக நம்ம வந்து தச்சு பெரட்டினதுனால அந்த நூல் மட்டும்தான் அரிசி மாதிரி தெரியும். அதனால கழுத்துக்கு ஒரு சின்னதாக லேஸ் வச்சுக்கிருவோம்ன்ட்டு இப்போ நான் லேஸ் வச்சு தைச்சிக்கிட்டு இருக்கேன். கழுத்துக்கு ரவுண்டு நெக்கு தான் இது. ரவுண்டு நெக்கு வந்து லேஸ் வந்து வச்சு தைச்சிக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி ஒரு அழகான நம்ம டிசைன் வந்து சிம்பிளாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். இது மாதிரி டிசைன் கழுத்துக்கு வச்சு தச்சுக்கிறணும். இப்போ பாருங்கள், நான் அப்படியே வந்து தச்சுட்டேன். இப்போ பெரட்டி இன்னொரு தையல் நம்ம போடணும். அதுக்காக நான் வந்து அப்படியே ஊசியை இறக்கி விட்டு பெரட்டிக்கிறேன் பாருங்கள். பெரட்டி வச்சு இன்னொரு தையல், ஏன்னா அந்த செயின் மாடல் மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு இருக்குல்ல, அது அப்படியே தூக்கிட்டு நிற்கும். அதுக்காக நம்ம அதிலலாம் ஒரு படிமானமாக ஒரு தையல் போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். தொழில் வந்து எவ்வளோ முக்கியங்கிறது தொழில் செஞ்சவங்களுக்கு, இந்த தையல் கலையில் இருந்தவங்களுக்கு அதனுடைய அனுபவமும் அதனுடைய நுணுக்கங்களும் நல்லாவே தெரியும்.
அதனால தான் அம்மா வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்களும் தையலாகுங்க, தச்சு பழகிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன் நான். பாருங்கள், இப்போ நான் கழுத்துக்கு வந்து தைச்சிட்டேன். அப்படியே நம்மளுக்கு முன்பக்கம் அந்த நெக்கு இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுக்கு சோத்து கை பக்கம் வரணும். அந்த நெக்கும் நம்ம வந்து தைச்சிக்கிறோம். தைச்சிட்டு மடித்து விட்டு பாருங்கள், நம்ம அளவு பார்த்து கரெக்டாக கை அளவுலேருந்து நம்ம இடுப்பு அளவுக்கு அளவு பார்த்து தைச்சிக்கிறோம். எக்ஸ்ட்ரா துணி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டு ஓவர்லாக் போட்டுக்கலாம். ஆனால் பத்தாமல் தான் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் நம்ம அளவு வச்சு வெட்டும்போதே ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு அதுக்காக தான் நம்ம வெட்டிக்கிறது. இப்போ நான் பாருங்கள், கையிலேருந்து நெட்டாக இடுப்பு சொல்கிற இடுப்பு இறக்க தெரிஞ்சு ஒரு தையல் போட்டுக்கிட்டேன். தையல் வந்து
இப்போ நம்ம ப்ளவுஸ் தைச்சிட்டோம். இடுப்புக்கு வந்து அந்த புடவையில் ப்ளவுஸ் வெட்டணும் இல்லையா, அதுலேயே வந்து நம்மளுக்கு பார்டர் இருக்குது. அப்புறம் கழுத்து வந்து நம்ம ரவுண்டு நெக்கு தான் வச்சுருக்கோம். ரவுண்டு நெக்கில் நம்ம ஒரு லேஸ் வச்சு தைச்சிக்கிட்டோம். கைக்கும் வந்து அந்த பார்டர் கொடுத்துக்கிட்டோம். இதெல்லாம் புடவையிலே நம்மளுக்கு இருக்கிறது, அதனால் நம்ம அப்படியே அந்த பார்டரை கொடுத்துக்கிட்டோம். கழுத்து வந்து நம்ம லைனிங் கொடுத்து தைச்சி பெரட்டுறோம் இல்லையா, அதனால முழுக்கட்டின்னு தெரியும். அதனால கொஞ்சம் இந்த லேஸ் வச்சு தைச்சிக்கிட்டால் கொஞ்சம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா லுக்காக இருக்கும். இப்போ நம்மளுக்கு ஒரு புடவையும் ஜாக்கெட் நம்ம தைச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். புடவையும் ஜாக்கெட்டும் தச்சு ரெடி பண்ணிட்டோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ஒரு தையல் தொழில் கையில் இருந்ததுனால நம்ம வேலைகளை நம்மளே பார்த்துக்கிட்டோம் இல்லையா. அதுக்காக தான் நான் வந்து பெண்களுக்கு கட்டாயம் ஒரு கைத்தொழில் இருக்கணும்னு அடிக்கடி ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you.